விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டந்தான் நீங்கள் நினைப்பீங்க எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ கஷ்டம் இருக்கு ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற இவங்க யாருக்குமே ஒத்து போக மாட்டாங்க காரணம் கேட்டிங்கன்னா இவங்க எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையாக பேசுவாங்க அதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து இவங்களால அந்த அளவுக்கு சீக்கிரமாக அவங்களுக்கு அடாப்ட் ஆக முடியாது ஒரு மாதிரி நிறைய யோசிப்பாங்க கடினமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க இவங்களோட இவங்களோட மனசும் வந்து ஒரு நிலையாவே இருக்காது எல்லாருக்கும் ஒரு மாதிரி யோசிச்சா இவங்க ஒரு மாதிரி யோசிப்பேன் யோசிப்பாங்க அதாவது வித்தியாசமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறதுனால ஒரே ஒரு மாதிரி இருக்க இவங்க மட்டும் வித்தியாசமா இருப்பாங்க மற்றவங்களுக்கெல்லாம் இவங்களை பிடிக்காம போயிரும் பிடிக்காமல் போக வச்சுருவாங்க சொல்லப்போனால் விருச்சிகராசி அப்படிங்கிறவங்க எட்டறிவை விட பட்டறிவு அதிகமாக கொண்டவங்க அதாவது பட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாமே எதுக்குங்க அப்படின்னு யோசிப்பாங்க ஆனால் நமக்கு அனுபவ அறிவு மட்டும்தான் எப்போவுமே கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல அதீத நம்பிக்கை கொண்டவங்க ஒரு பொது இடத்துல இருந்து கூட தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் இல்லை தெரியாதவங்களாக இருக்கட்டும் ஒரு இடத்துல அநியாயம் நடக்குதுன்னா இவங்க போய் முதல்ல குரல் கொடுப்பாங்க எல்லாருக்கும் ஆதரவு தர்றதில் விருச்சிக ராசிக்கு எந்த ஒரு பாரபட்சமும் இவங்க பார்க்க மாட்டாங்க நல்லதுக்கும் துணை போவாங்க கெட்டதுன்னு தெரிஞ்சால் ஒதுங்கி நின்றுடுவாங்க சண்டை போடுறதுக்கு இவங்க தான் முதல்ல இருப்பாங்க அதே மாதிரி இந்த சமூக சேவை செய்கிறதுல விருச்சிக ராசியை அடிச்சுக்க ஆளே கிடையாது எல்லாத்துக்கும் மேலே விருச்சிக ராசிக்கு ஒளிவு மறைவு தெரியாததுனால போகிற வர்றவங்க எல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க நீங்கள் இப்படி இருக்கக்கூடாதுப்பா அப்படி இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் விருச்சிகம் என்ன நினைக்கும்னா அடடே நான் பேசுறது கூட தப்பாடா உங்களுக்கு நான் பார்க்கறது தப்பாடா நான் நடக்கிறது தப்பாடா இப்படி எல்லாத்துக்கும் குத்த சொல்லி இருக்கீங்களேடா அப்படின்னு தான் நினைப்பாங்க அதுக்கும் மேல ஒரு கட்டத்துக்கு அப்புறமா என்ன சொல்லுவாங்கன்னா நான் அப்படி தான் என்ன பண்ணணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசி விட்டுருவாங்க ஆனால் பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறதுல விருச்சிக ராசிக்காரங்க வந்து ரொம்பவே பொருத்தமான ஆட்கள் தான் யாரோ ஒருத்தவங்க வயசானவங்களா இருந்தா கூட அவங்களுக்கும் தன்னோட அம்மா அப்பாவுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்களோ தன்னோட தாத்தா பாட்டிக்கு என்ன மரியாதை கொடுப்போமோ அப்படி தான் மரியாதை கொடுத்து நடத்துவாங்க சொல்லப்போனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரு பெரியவங்களை கூட கொஞ்சம் எடுத்து எடுத்துரிஞ்சு பேசிடுவாங்களே தவிர வெளி உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பெரியவங்களையும் இவங்க மரியாதை இல்லாமல் பேசவே மாட்டாங்க இப்படி குணம் பண் படைச்ச விருச்சிகராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த குரு பயிற்சினால் வரக்கூடிய பலன்களை தான் பார்க்க போகிறோம் குரு மே மாதம் தொடங்குதுங்க குணு குரு மே மாதம் தொடங்கிறதுனால இந்த குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு இவ்வளோ நாளாக ராசியில் இருந்தார் ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றதுனால என்னென்ன பலன்களை எல்லாம் தரப்போகிறார்னு தான் பார்க்க போகிறோம் எல்லாருக்கும் அதாவது குரு வந்தாலே எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறது விதிங்க இதனால தான் குருபலம் வந்தாச்சான்னு எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் எல்லாருமே கேட்குறாங்க ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா குருபலம் வந்தாச்சா ஒரு குழந்தைன்னா குருபலம் வந்தாச்சா குருபலம் இருந்தால்தான் தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும் ஒரு விஷயம் என்னென்னா சனி நினச்சா ஒரு தொழிலை உருவாக்கி தருவார் ராகு கேது நினச்சா வாழ்க்கையை முன்னேற்றத்தை தருவார் ஆனால் குரு நினச்சா மட்டும்தான் ஒரு உலகத்தையே உருவாக்குவாருங்க அது குருவினுடைய பலம் குரு நினச்சா ஒரு உலகத்தையே உருவாக்குவார் அந்த மாதிரி குரு பகவானினோட அருளால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கப் போகுது மிதுன ராசியில் குரு பகவான் வர்றது பல வித்தகங்கள் எல்லாமே ஏற்பட போகுதுங்க நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் ஏற்பட போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தான் தரப்போகுது அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு என்னென்ன நன்மைகள் தரப்போகுதுன்னு பார்க்கலாம் ஏதாவது கெட்டது நடக்கப் போகுதோன்னு நினச்சி பயப்படாதீங்க அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க நல்லது நடக்கப் போகுது ஒட்டு மொத்தமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரலாம் இப்படி நன்கணக்கில் எல்லாம் கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படாத பாடுபட்டுட்டீங்க அந்த அளவுக்கு கஷ்டம் கூட காணாமல் போகிற நேரம் வந்துருச்சுங்க எந்த ஒரு சாதாரண மாற்றத்தையோ முன்னேற்றத்தையோ கொடுக்கறதில்ல அதிர்ஷ்டத்தோட முழு ஆதரவை உங்களுக்கு கொடுக்க போகுது அது என் ஏதுங்கிறத நான் சொல்றேன் அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய் பகவானை அதாவது பூமிக்காரகனை ராசி அதிபதியை கொண்டவங்க போராடும் குணம் அதிகமா இருக்கும் ஒரு பிரச்சனைன்னு வருதுன்னா ஒதுங்கி நிற்கக்கூடிய குணமெல்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க முதலாக குரல் கொடுப்பாங்க எதிர்த்து போராடுவாங்க அந்த அநியாயத்தை ஜெயிக்கிற வரைக்கும் விடாப்பிடியா நிற்பாங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டிங்கன்னா உங்கள் பேச்சை நீங்களே கேட்க மாட்டீங்க அந்த மாதிரி மனசு கொண்டவங்க இந்த வருஷம் சர்வசாதாரணமாக வர்றது கிடையாதுங்க நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது இந்த குரு பயிற்சினால் உங்களுக்கு ஏற்பட போகிற விஷயங்கள்லாம் வாழ்க்கையே மாற்ற போகுது அந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய நல்லதெல்லாமே நடக்க போகுதுங்க இந்த தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்க போகிறீங்க கொஞ்சம் தன்னம்பிக்கை கொண்டவங்க தான் வழக்க கை விட தன்னம்பிக்கை அதிகமாக போகுது எல்லாரையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க ஆளுமை திறன் மேம்பட போகுது பணத்தை சம்பாதிப்பீங்க பணத்தை சம்பாதிக்கிறதை விட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சிறப்பான செயல்திறன்களாகல முன்னேற்றத்தை காணப்போறீங்க பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்தாரோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் நிலுவையில் இருக்கிற வேலையை கூட வெற்றி மா செஞ்சு முடிக்க போறீங்க எந்த ஒரு வேலையாக வேணால் இருக்கட்டுங்க குடும்ப வேலையாக இருக்கட்டும் சொந்த பந்தங்களோட வேலையாக இருக்கட்டும் ஆபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும் இந்த மாதிரி குறிப்பா அவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக போகுது நிறைய பணத்தை சேமிக்க முடியும் அதே மாதிரி வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க வேலை பார்க்குறவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எல்லாத்துக்கும் மேலே இழுபறியாக இருந்தால் எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க அது சிறப்பாக முடியும் அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் வியாபாரம் பார்க்குறவங்களும் புதிய ஒப்பந்தம் பெறுவீங்க பெரிய லாபத்தை தரக்கூடிய அளவுக்கு கிடைக்குங்க வேலை விஷயமா படிப்பு விஷயமா இல்லை பிஸ்னஸ் விஷயமா வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க அதே மாதிரி இந்த வணிகர்கள் இருக்கீங்க இல்லையா வணிகத்தை விரிவாக்க செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பணக்காரராக கூடிய யோகம் கூட இருக்குங்க ஏதாவது ஒன்று கற்றுக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக போகுது இது எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கோம் தனியார் துறையோ இல்லை அரசாங்கத்துறையோ புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்துச்சு இல்லையா அதற்கான முயற்சிகளை இப்ப நீங்க தொடங்கினீங்கன்னா கூட நல்ல பலன் கிடைக்கும் புதுசாக வீடு வாங்கறது வாகனம் வாங்கிறது வசதி வாய்ப்புகளோட சொத்து சேர்க்கையும் உண்டாகுது சொன்னால் எடுத்த எந்த ஒரு வேலையுமே நல்ல வெற்றி கிடைக்குங்க உறவுகளுடனான சொந்த பந்தங்கள் கிட்ட உறவுகள் மேம்பட போகுது இது வரைக்கும் ரத்த பந்தத்தை பொறுத்த வரைக்கும் தாயுடனான உறவுங்கிறது வலுவாக இருக்க போகுது வருமானத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க திடீர் நிதி ஆராய் ஆதாயங்களை பெற போகிறீங்க இதுவே வந்து ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ நல்ல பலன்களை பெறப் போகிறீங்க செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க வாழ்க்கையில் நல்ல மா மாற்றங்களை இனி பார்க்க போறீங்க நிறைய பண விஷயத்தில் வந்து அடிவாங்கி இருப்பீங்க கொடுத்து கொடுத்து ஏமாந்துருப்பீங்க அப்படி சிக்கிய பணத்தை கூட திரும்பவும் பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வீங்க தொழிலில் வந்து புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க இன்னும் சொல்லணும்னா அந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொட்டி கொடுக்க போறாரு பணப்புழக்கம் பொருளாதாரம் காதல் மகிழ்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதியாக சுக்கிர பகவான் தான் எந்த அளவுக்கு சுபமோகமான வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு பார்த்துக்கோங்க பொதுவா வந்து சுக்கிரன் ஒருத்தவங்களோட ராசியில உச்சத்தில் இருந்தாலே அவங்களுக்கு வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமையும் இல்லையா ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் பாஸிட்டிவான கிரகம் உச்சத்துக்கு ஒரு யோகம் பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பத்திரம் யோகமும் மாளவிய யோகமும் இந்த இரட்டை யோகமும் உங்களுக்கு பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க இந்த குரு பழம்னால் நீங்கள் ஏகப்பட்ட நல்ல பலன்களை அடைய போகிறீங்க ஆக மொத்தத்தில் இந்த குரு பழம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனசோட உறுதியோட உங்களோட இலக்கை எட்டி பிடிக்க நிறைய வாய்ப்புகளை அடுத்தடுத்து கொடுக்க போகுதுங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து பொது பலன்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிற எல்லாமே நல்லதாக மாறும் இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுனா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை அனுதினமும் வழிபாடு செய்யுங்க முடிஞ்சால் ஒருமுறை வந்து பிள்ளையார்பட்டி கோயிலில் பார்த்துட்டு போங்க வசதி வாய்ப்பு இல்லாத ஏழை மாணவர்களுக்கு படிக்க உதவி பண்ணுங்க நோட்டு வாங்கி கொடுக்கறது புத்தகம் வாங்கி கொடுக்கறது இந்த பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி அவங்க படிப்புக்கு ஏதாவது பண உதவி செய்கிறது அதே மாதிரி தென்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கிறது